ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ கொஞ்சம் முன்னாடியே போட வேண்டியது, டைம் இல்லாததுனால இப்போ போட்டிருக்கேன்.
மன்னிக்கணும்.
So sorry for that. So last வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம் நாளைக்கு மார்னிங் நாலு மணிக்கு எழுந்து கொஞ்சம் வெளியே போகணும் அப்படின்ட்டு. இப்போ அதுக்காக தான் சீக்கிரமாக எழுந்திரிச்சு கிளம்பிட்டு இருக்கோம். அண்ட் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸ்விம்மிங் பூலில் குளிக்க பாஸ் வாங்கணுங்க ரிசப்ஷனில். அண்ட் டைமிங் பார்த்தீங்கன்னா nine thirty A M to nine thirty P M வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா, அதுவும் விடிய காலையில் சொல்கிறேன், வெயிட்.
ಎ ಟಿ ಎಮ್ ಅಲ್ಲಿ ಎ ಟಿ ಎಮ್ ಇರುತ್ತೆ, ಹೇಗಿರುತ್ತೆ ಆರು ಗಂಟೆಗೆ ಓಪನ್ ಇರಲ್ಲ.
I think இப்போ கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே சொல்லிடுறேன். மொட்டை அடிக்க தான் வந்திருக்கோம் நானும் எங்கள் அண்ணனும். மக்களை, எங்கள் தமிழில் போர்டு வச்சிருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறதா இல்லை தமிழை தப்பு தப்பாக எழுதி வச்சிருக்காங்கன்னு வருத்தப்படுறதான்னு தெரில. காலணிகளுடன் உள்ளே நுழையவும் அப்படின்ட்டு போட்டிருக்கு. இப்போ புரியும்னு நினைக்கிறேன் எதுக்கு ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் எழுந்து வந்திருக்கோம் அப்படின்ட்டு. கூட்டத்தை கொஞ்சம் பாருங்கள், இந்த டைமில் வந்ததுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏழு இல்லை எட்டு மணிக்கு வந்திருந்தோம்னா கூட்டம் அதிகமாக இருந்திருக்கும். அப்புறம் மொட்டை அடித்து கோவிலுக்கும் லேட்டாக போக வேண்டியதாக இருந்திருக்கும். நல்ல வேளை சீக்கிரம் வந்துட்டோம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு டுவெண்ட்டி ருபீஸுங்க மொட்டை அடிக்க. அண்ட் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வடக்கு நண்பர்களோட கலைவண்ணத்தை பார்க்கலாம்.
ಯೂಸ್ ಮಾಡಿದಾರಲ್ಲ, ಇದೊಂದು ಇದೊಂದು. ಕೌಂಟರ್ ಯಾವುದು ಎಲ್ಲಿ ಟ್ವೆಂಟಿ ಕೌಂಟರ್ ನಂಬರ್ ಏಯ್ಟಾ?
எங்கள் அண்ணனும் நானும் மொட்டை அடிச்சுட்டு வெளியே வர்றதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஏழு மணி ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் ரூம் போய்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கோவிலுக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி ஏடிஎம்மில் அமௌண்ட் எடுப்போம் ஒரு டூ கே.
ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக பார்க்கலாமா இல்லை காஃபி ஆர்டர் பண்ணலாமா? சரி, ஃபஸ்ட்டு காஃபி ஆர்டர் பண்ணிட்டு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ காய்ஸ், ஆர்டர் பண்ண காஃபி வந்துடுச்சு.
ಹ್ಞೂ ನಿನಗಾಗುವ ಮೋನಿಕಾ ಶೇರ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಬಾಕ್ಸ್ ಫುಲ್ಲು.
காஃபி செம்மையாக இருக்குங்க, சூப்பர்.
கோயிலுக்குள்ளே லைனில் போயிட்டுருக்கோம். கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இன்னைக்கு.
கோயிலுக்குள்ளே ஃபோன் அலோடு தாங்க, பட் கேமரா யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்த குடும்பபுரம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா பரமண்ணா ஹெக்டே அப்படின்னு சொல்லி இந்த ஊரில் ஒரு ஊர் தலைவர் இருந்திருக்காரு. இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய தானம் தர்மம் அண்ட் விருந்தோம்பல் பண்ணுறதுல பேர் போனவங்களா இருந்திருக்காங்க. அண்ட் ஒரு நாள் இவங்க வீட்டுக்கு தர்மத்தின் பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லப்படுற தெய்வங்கள் மனித உருவம் எடுத்து தர்மம் கடைபிடிக்கப்படும் இடத்தை தேடி பெர்கடவின் வீட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம ஹெக்டே ஃபேமிலி எப்பவும் போல தடபுடலாக விருந்தளிச்சிருக்காரு. இவங்க விருந்தோம்பலை கவனிச்சு நம்ம தர்மத்தின் தெய்வங்கள் எல்லாம் செம்ம ஹாப்பி, என்ன விருந்தாளிங்களை இவ்வளோ அழகாக கவனிக்கிறாங்க அப்படின்ட்டு. அன்னைக்கு ராத்திரி ஹெக்டேவோட கனவுல வந்து இவங்க வந்த நோக்கத்தை எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டிற்காக தன்னோட வீட்டை காலி பண்ண சொல்லியும் அண்ட் தர்மத்தின் பிரச்சாரத்திற்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்குமாறும் அறிவுறுத்தியிருக்காங்க. அண்ட் நம்ம ஹெக்டே தனக்கு ஒரு வேற வீட்டை கட்டிக்கிட்டு நெல்லியாடி பிடிவில் தெய்வங்களை வைத்து வழிபட தொடங்கினார். அண்ட் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம ஹெக்டே முன் தர்ம தேவதைகள் தோன்றி நாலு தர்ம தெய்வங்களுக்கு ஆலயங்கள் கட்ட சொல்றாங்க. கலராஹி, கலர்கை, குமாரசாமி அண்ட் கன்னியாகுமரி, அந்த நாலு தெய்வங்களும் இவங்க தான். அண்ட் இந்த கோயிலுங்களுக்கு பக்கத்துல சிவலிங்கத்தையும் வைக்குமாறு கேட்டுக்கொள்றாங்க. மங்களூர் கிட்ட இருக்கிற கத்திரையிலிருந்து மஞ்சுநாதேஸ்வரர் சிலையை வாங்கிட்டு வராங்க. தென் இந்த சிவன் சிலையை சுற்றி மஞ்சுநாத சுவாமி கோயில் கட்டப்பட்டது. அண்ட் then சுமார் ஒரு பதினாறாம் நூற்றாண்டுல தேவராஜ ஹெக்டே அப்படின்றவர் உடுப்பில இருக்கிற வாதிராஜா சுவாமியை இக்கோவிலுக்கு வருமாறு கூப்பிடுறாங்க. சுவாமி என்னவோ மகிழ்ச்சியோட தாங்க வந்தார். ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது சிவன் சிலை வந்து சைவ முறைப்படி வழிபடலை அப்படின்ட்டு. அதனால இவர் பிரசாதத்தை ஏற்க மறுக்கிறாரு. தென் தேவராஜா ஹெக்டே சுவாமி கிட்ட சிவலிங்கத்தை மீண்டும் பிரதிஷ்டை செய்யுமாறு கேட்டுக்கொண்டாரு. வைதிக சடங்குகள் மற்றும் ஹெக்டேவின் தொண்டு அனைவராலும் கடைபிடிக்கப்படுவதால் மகிழ்ச்சி அடைந்த சுவாமிஜி இந்த இடத்திற்கு தர்மஸ்தலா என்று பெயரிட்டார். அண்ட் இன்னும் கூட இந்த கோவிலை ஹெக்டே ஃபேமிலி தாங்க பராமரிச்சுட்டு வராங்க. ஸோ இதாங்க இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி. உள்ள சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு வெளியே ரிலாக்ஸ் பண்ணலான்ட்டு உக்காந்துட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா ட்ரம் சத்தம். என்னடா அப்படின்னு பார்த்தா பார்க்க திருவிழா திருவிழா மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் திருவிழா இல்லை, இன்னைக்கு வந்து சஷ்டியா. ஸோ அதனால இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க. யானைக்கெல்லாம் செம்ம ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க போல், செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுது. ஆனால் ஒன்றுங்க, நமக்கு லக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி ஒரு மூணு வாட்டி வந்திருக்கேன் இங்கே. பட் இது மாதிரி நான் பார்த்ததில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அதனால் அண்ட் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி வந்துட்டாங்க. யானை எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு டான்ஸ் ஆடிட்டு வருதுன்னே சொல்லலாம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, எஸ்பெஷலி அந்த குட்டி யானை. ஸோ இங்கே வீடியோ இருக்க ஸ்டாண்ட் இல்லை. இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எங்கள் அக்கா எனக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. சரின்ட்டு அவங்க தலையில யோசிச்சுட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் இந்த நந்தி கூட பார்த்தீங்கன்னா காமன் நடந்து வந்துட்டு இருக்கு, லைக் தலைமை தாங்குற மாதிரி.
இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த குட்டி யானை நல்லா ஜாய் மூடில் ஆடிட்டு இருக்கிறது.
ಇಲ್ಲ ಭಕ್ತನಿಗೆ ನರಕವಿಲ್ಲ, ಜನುಮ ಜನುಮಗಳ ಕಾಟವಿಲ್ಲ. ಶಿವ ಶಿವ ಎಂದರೆ ಭಯವಿಲ್ಲ, ಶಿವನಾಮಕ್ಕೆ ಸಾಟಿ ಬೇರಿಲ್ಲ, ಶಿವನಾಮಕ್ಕೆ ಸಾಟಿ ಬೇರಿಲ್ಲ. ಶಿವ ಎಂದರೆ ಭಯವಿಲ್ಲ, ಶಿವನಾಮಕ್ಕೆ ಸಾಟಿ ಬೇರಿಲ್ಲ, ಶಿವನಾಮಕ್ಕೆ ಸಾಟಿ ಬೇರಿಲ್ಲ.
கைஸ், நான் சொன்னதில்ல நம்ம இருக்கிற ஹோட்டல் வந்து ரிவர் வியூ அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, மினி ஜிம்,
ஜிம்குள்ளே கால் எடுத்து வச்சாலே இந்த பழைய ஞாபகங்களெல்லாம் அப்படியே கண் முன்னாடி வந்துட்டு போகுதுங்க. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும் ஜிம் போக.
த்ரெட்மில் இருக்குது, சைக்கிள் இருக்குது. பாருங்கள், நம்ம ரூம் இதுதான். நம்ம லக்கேஜ் எல்லாம் பாருங்கள் அங்கேயே இருக்குது. ஓகே கைஸ், இப்போ ரூம் போய்ட்டு பேக்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சிட்டோம். பேக்ஸ் எடுத்துகிட்டு ரூமை செக் அவுட் பண்ணிடலாம்.
எப்பயுமே ரூம் செக் அவுட் பண்ணும்போது ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருப்பீங்க, மிஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால்
கார்டு
ಕಾರ್ಡ್ ಎತ್ಕೋ.
கார்டு இல்லை.
அண்ட் இன்னொரு விஷயங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டில் நான்வெஜ் அண்ட் ஆல்கஹால் ரெண்டுமே அலோட் கிடையாது. ஏன்னா இந்த ரெஸ்டாரண்ட் கூட நம்ம ஹெக்டே ஃபேமிலியோட தான். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டே கணபதி அப்படின்னு சொல்கிற ஒரு கோயிலுக்கு தான். கன்னடாவில் கண்டேன்னா பெல் அப்படின்ட்டு அர்த்தம். கோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மணி தாங்க கட்டியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், உண்டியலில் காசு போடவங்க கிட்ட காசு இல்லைனாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே ஸ்கேனர் வச்சுருக்காங்க, ஜிபே கூட பண்ணலாம் நீங்கள். அண்ட் இந்த டெம்பிளுக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கேஎல் ராகுல் கூட வந்திருப்பாருங்க. கைஸ், அப்போவே நம்ம இவங்க டேடி கோயிலுக்கு போயிருந்தோம். இதுக்கப்புறம் இவங்க பிரதர் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே நம்ம பெங்களூர் போக வேண்டியது தான். இந்த கோயிலில் கூட மொபைல் அலோடு தாங்க, பட் வீடியோ இருக்கக்கூடாது உள்ள. அண்ட் இங்கே அன்னதானம் போடுவாங்க, செம்மையாக இருக்கும் சாப்பிட. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. பிரேக்கு ஒரு இடத்துல நிறுத்தினோம். அங்கே ஒரு ஷாப் இருந்துச்சு. என் தங்கச்சி எனக்கு ஸ்கெட்ச் போட்டது அங்கே ஹேண்ட்பேக் வாங்கி தர சொல்லி. பட் ஆனால் மாட்டினது என்னவோ எங்கள் அண்ணன். ஆஹா, என்ன ஒரு ஆனந்தம். ஸோ அப்படியே வெயிலுக்கு லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு, அண்ட் இங்கே காஃபி ஃபேமஸ்ங்க, மல்நாடு காஃபி அப்படின்ட்டு. ஸோ அதை ஒரு பேக்கெட் வாங்கிட்டு அப்படியே கிளம்புவோம். ஃபைனலி we reach பெங்களூருங்க. எங்கே இருந்து இந்த ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணமோ அங்கேயே முடிக்க போகிறோம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லாட்டி டிஸ்லைக் பண்ணுங்கள். And bye for now.